ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புதுசாக புறா வளர்க்குறவங்க வந்து நல்ல ஜோடியாக ஒரு 2-3 ஜோடி வந்து வாங்கி போடணும். அது மட்டும் இல்லை, புதுசாக புறா வளர்க்குறவங்க வந்து புறா கூண்டில் வந்து எப்போவுமே வந்து புறாவுக்கு தேவையான அரிசி, அது மட்டும் இல்லை அது குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணீர் எல்லாம் எப்போவுமே வைக்கணும். அதே மாதிரி புறா வந்து எப்போவுமே சண்டை போடாத மாதிரி இருக்கணும். ஏன்னா புறா வந்து இடம் காணாமல் சண்டை போட்டுதுன்னா அந்த புறா வேறு நம்ம வீட்டில் நிற்காது. புறா வந்து அடுத்தவங்கள தான் தேடி போகும் பார்க்கும். வேறு நல்லா ஃப்ரீயான இடம், நல்லா ஃப்ரீயான இடம் வேணும். புறாக்கள் வந்து சண்டை போடாமல் இருக்கணும். அப்போ தான் புறா உடனே முட்டை விடும். நல்லா பழகக்கூடிய புறாக்களை ஃபஸ்ட்டு வாங்கி போடணும். அதாவது சாதா ரேவல் அப்படின்னு சொல்கிற புறாவை நம்ம வாங்கி போட்டோம்னா அது அழகாக நல்லா பழகவே செய்யும். அந்த மாதிரி புறாக்களை முதல்ல வாங்கி போடணும். ரோமர் கர்ணம் அந்த மாதிரி புறாக்கள்லாம் வந்து நம்ம வாங்கி போட்டோம்னா அது பறந்துடும். அதனால் அந்த மாதிரி புறாக்களை வாங்கி போடாதுங்க. நம்ம வளர்க்கும்போது சுமாராக கொஞ்சம் நாட்டு புறாக்களை வாங்கி போடுங்க. அதுவும் இந்த மாதிரி பட்டா ஸ்டேஜ் புறாக்களை வாங்கி போடுங்க. பட்டா ஸ்டேஜ் புறாக்களை வாங்கி போடும்போது அது வந்து நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போகாது, நம்ம வீட்டிலே தான் இருக்க பார்க்கும், வேறு எங்கேயும் போகாது. ஏன்னா அது வந்து அதிகமாக பறந்துக்கிடாது. அது மட்டும் இல்லை, அப்படியே பறந்தாலும் அந்த புறாவுக்கு வந்து நம்ம கூண்டு வந்து நல்லா பழகிரும். அதனால் அது வேறு எங்கேயும் போகாது. அதனால் இந்த மாதிரி புறாக்களை வாங்கி போடுங்க. புறாக்கள் வந்து எப்போவுமே உடனே முட்டை விடுற புறாக்களை வாங்கி போடுங்க. தேவையில்லாமல் வயசான புறாக்களை வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ அங்கேயே போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து புறாக்களை வளர்த்து மறுபடியும் அது அங்கேயே போயிட்டுனா மறுபடியும் அது நம்ம கூண்டு பழகுக்கு மறுபடியும் ரொம்ப நாளாகும். அதனால் வாங்குகிற புறாக்கள் வந்து நல்லா இளம் புறாக்களாக வாங்குங்க. அதுதான் நம்ம வீட்டில் கூண்டில் பழகும். பட்டா புறாக்கெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா அது பாட்டு பழகும். அது பழகும்போது உங்களுக்கே தெரியும், அது அழகாக கீழே இறங்கி மேலே இறங்கி வரும்.
பண்புள்ள நமது வெற்றி வேட்பாளர் திருமதி எம் ஜான்சிராணி அவர்களுக்கு.